இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முப்பத்தி ஓராவது அதிகாரம் மூன்றாவது வசனம். பூர்வ காலம் முதல் கர்த்தர் எனக்கு தரிசனையானார் என்பாய். ஆம், அநாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தேன், ஆதலால் காருண்யத்தால் உன்னை இழுத்து கொள்கிறேன் என்று தேவனாகிய கர்த்தர் சொல்கிறார். அநாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தேன். அநாதி சிநேகம், இட்டர்னல் லவ், அது நித்தியமான அன்பு, நிலையான அன்பு, மாறாத அன்பு, குறையாத அன்பு, அது பேரன்பு. இந்த அநாதி சிநேகத்தினாலே நம்மை நேசித்து அவருடைய காருண்யத்தினாலே நம்மை இழுத்து கொள்ளுகிற தேவன், அன்பான இரக்கத்தினாலே, உருக்கமான இரக்கத்தினாலே நம்மை சேர்த்து அணைத்து கொள்ளுகிற தேவனாகிய கர்த்தர். ஓசியாவின் புஸ்தகத்தில் மனுஷரை கட்டி இழுக்கிற அன்பின் கயிறுகளால் நான் அவர்களை இழுத்தேன் என்று தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். பாவ அடிமைத்தனத்திலிருந்த நம்மை தேவனாகிய கர்த்தர் நம்மை விடுவித்து அவருடைய அன்பின் ராஜ்யத்துக்கு உட்படுத்துவதற்காக அவருடைய அன்பின் கயிறுகளாலே நம்மை அரவணைத்து கொள்ளுகிற தேவனாக காணப்படுகிறார். ஸ்திரீயானவள் தான் பால் கொடுக்கிற தன் பிள்ளையை மறப்பாளோ, அவள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று சொன்ன தேவனாகிய கர்த்தர், தாய் உன்னை மறந்தாலும் தகப்பன் உன்னை கைவிட்டாலும் கைவிட மாட்டேன் என்று சொல்லி நமக்காக ஜீவனை கொடுத்து நம்மை மீட்டு கொண்ட தேவனாகிய கர்த்தர், அவருடைய அன்புக்கு அளவே இல்லை. அவரை போல இந்த பூமியிலே நம்மை நேசிக்க ஒருவரும் இல்லை. இந்த தெய்வீக அன்பு நம்மை நரகாக்கினேன் என்று மீட்டு ரட்சிப்பதற்காக தேவன் நம்மை தேடி வந்து நமக்காக ஜீவனை கொடுத்த இந்த அனாதி சிநேகம், இந்த நித்தியமான அன்புக்காக நாம் ஒவ்வொருவரும் கடமைப்பட்டிருக்கிறோம். ஆனால் மனிதர்களாகிய நாம் தேவன் நம்மை அழைக்கிற அந்த அழைப்புக்கு செவிசாய்க்காதபடி அவரை விட்டு தூரம் போகிறவர்களாக நாம் காணப்படுகிறோம். நான் கூப்பிட்டும் நீங்கள் மறு உத்தரவு கொடுக்கவில்லை, நான் பேசியும் நீங்கள் கேட்கவில்லை. என் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்து எனக்கு பிரியமல்லாததை தெரிந்து கொண்டீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் விரும்பாததை நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள் என்றும் தேவன் சொல்லுகிறார். நலமில்லாத வழியிலே தங்கள் நினைவுகளின்படி நடக்கிற முரட்டாட்டமான ஜனத்தண்டைக்கு நாள் முழுவதும் என் கைகளை நீட்டினேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நமக்கு நலமில்லாத வழியிலே, பொல்லாத வழியிலே நாம் தெரிந்து கொண்டு அதில் நடக்கிற நம்மை தேவன் அழைத்து அவருடைய பாதையிலே நம்மை கூப்பிட்டும் நம்ம கேட்காதபடி இருக்கிறோம். அவர் நமக்காக தம்முடைய கரத்தை நீட்டி நம்மை அழைத்து கொண்டே இருக்கிற தேவன். ஒரு தாய் தகப்பன் தன் பிள்ளையை கூப்பிட்டு கையை நீட்டிக்கொண்டு இருப்பது போல நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நமக்காக அவருடைய கரம் நீட்டப்பட்டு கொண்டு இருக்கிறது. அன்புள்ள ஆண்டவரே, எங்களுக்காக ஜீவனை கொடுத்து எங்களை மீட்டு கொண்ட தேவன் நீர். உம்முடைய சிநேகம் அனாதி சிநேகம், நித்தியமான அன்பினாலே எங்களை நேசித்து எங்களுக்காக ஜீவனை கொடுத்து பரலோகத்தில் எங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறீர்.
நரகாக்கினைக்கு எங்களை நீங்களாக்கி மீட்டு பரலோக ராஜ்யத்தில் எங்களை கொண்டு போய் சேர்ப்பதற்காக எங்களுக்காக காத்து கொண்டு இருக்கிற தேவன் நீங்கள். எங்களை நீர் உம்மண்டை நீங்கள் கூப்பிட்டும் நாங்கள் பதில் கொடுக்காம இருக்கிறோமே, எங்களை மன்னிங்க ஆண்டவரே. இந்த அன்பை நாங்கள் இழந்து போகாதபடி, இந்த அன்பை நாங்கள் உதாசீனப்படுத்தாதபடிக்கு உம்மக்கிட்ட ஓடி வரத்தக்கதாக நீர் எங்களுக்கு கொடுக்கிற அந்த இளைப்பாறுதலை பெற்று உம்மோடு கூட நித்திய நித்திய காலமாக நாங்கள் வாழத்தக்கதான அந்த கிருபையின் ஸ்லாக்கியத்தை ஒவ்வொருவரும் பெற்று அனுபவிக்க எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.